சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதத்தினுடைய ஒரு முக்கியமான பழக்கம் விளக்கேற்றுதல், அதை பற்றிய விவரங்கள் பார்க்க இருக்கிறோம். உலகின் எல்லா மதங்களிலுமே விளக்கேற்றுதல் என்பது ஒரு புனித சடங்காகவே கருதப்படுகிறது. ஆனால் இந்து மதத்திலே இந்த விளக்கேற்றுதல் என்பது சில விவரணங்களோடு கூடியதாக இருக்கிறது. வைதிக மதத்திலே சில காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இங்கே இந்து மத கோவில்களிலே விளக்கேற்றுவது என்பது ஒரு முக்கியமான சடங்காக கருதப்படுகிறது. இப்போ கார்த்திகை நட்சத்திரம் வந்துடுச்சுன்னா நூற்றுக்கணக்கான விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. வீடுகளில் கூட அவரவர் வசதிக்கு ஏற்ப முன்னும் பின்னுமாக விளக்கேற்றுகிறார்கள். இந்த மற்ற மதத்தில் விளக்குக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட இந்து மதத்தில் அதிகமாக இருக்கிறது. ஒரு வீட்டுக்கு மகனுக்கு கல்யாணம் ஆகணும்னா கூட என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு விளக்கேற்றுறதுக்கு ஒரு மருமக வரணும். ஏன் அங்கே இருக்கிறவங்க விளக்கேற்றக்கூடாதா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? தாத்தா, பாட்டி, மாமா, மச்சனை, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. மருமக தான் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் இங்கே சில சடங்குகள் இருக்கின்றன. அக்னி பகவான் ஒரு புனிதமானவனாக கருதப்படுகிறான். அவனுடைய பல்வேறு நாமங்களிலே பாவக்கக என்பது ஒன்று, பாவனக என்பதும் ஒன்று. பாவக்கக என்றால் தீயவற்றை அழிக்கிறவன், பாவங்களை போக்குகிறவன். பாவனக என்றால் புனிதமாக்குகிறவன். சீதை வந்து நடத்தையில் சந்தேகம் கொள்ளப்பட வேண்டிய நிலைமையில் இருக்கிறாள் என்று தெரிந்தபோது ராமன் உலகுக்கு அவள் நிரபராதி என்பதை காட்டுவதற்கு அக்னி பிரவேசம்தான் செய்ய சொன்னான். குற்றமற்றவர்களை அக்னி ஒன்றும் செய்ய மாட்டான். ஏனென்றால் அக்னி தீமைகளை எரித்து நீக்குகிறவன். அவள் அக்னியிலே குதித்தபோது அக்னி பகவான் இவளுடைய கற்பு நெருப்பு என்னை சுடுகிறது என்று குதித்து ஓடி வந்தான். தூய்மைக்கு ஒரு இலக்கணமாக அக்னி கருதப்படுகிறது.
இந்த எழுதுகிறோம், ஒரு புஸ்தகத்தில் எழுதுகிறோம், நோட்டுகள் எழுதுகிறோம், அது தேவையில்லாத பக்கமாகி விட்டது என்றால் அதை எடுத்து கசக்கி குப்பையில் போடுவதில்லை. ஏன்னா அதில் அக்ஷரம் இருக்குது. அக்ஷரம் என்பது நாத பிரம்மம். அது குப்பையில் போடுறதில்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க, நெருப்பிலே போட்டு விடுவார்கள். மனிதன் செத்த பிறகு அவன் எரிக்கப்படுவதன் ரகசியம் இதுதான். அவன் தேகத்திலே பல்வேறு தெய்வங்கள் குடியிருந்த கோவில் அது. அதை வந்து புறக்கணிக்கக்கூடாது. அதை புனிதமான முறையிலே அதை இந்த உலகத்தை விட்டு நீக்க வேண்டுமென்றால் நெருப்பில் இடுவதுதான் என்று ஒரு பழக்கம் வைத்திருக்கிறார்கள். இந்த விளக்கு ஏற்றுறது போது என்ன எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றுறதுன்னு ஒரு கேள்வி. மற்ற நாடுகளிலே சில சில எண்ணெய்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இங்கே வந்து பாரதத்திலே பசு நெய் ஒன்று, எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட நல்லெண்ணெய் ரெண்டு, இது ரெண்டு தான் சிரேஷ்டமாக கருதப்படுகிறது. மற்றபடி எந்த எண்ணெய் விட்டாலும் விளக்கரியும், மண்ணெண்ணெயில் கூட விளக்கரியும். இப்போ கெரசின் ஸ்டவ் இல்லையா, பம்பு ஸ்டவ் இல்லையா? இந்த எரியூட்டுவதற்கென்று பயன்படுத்தப்படும் அந்த எண்ணெய், அதை பற்றி நிறைய சாஸ்திரம் இருக்குது. ஒரு விளக்கு எரியும் போது அந்த ஜோதியிலிருந்து கிளம்பக்கூடிய ஒரு மணம் சத்தைவங்களுக்கு ஏற்புடைத்தாக இருக்கிறது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா ஆயுர்வேதத்துக்கு வாங்க. சில தைலங்கள் காய்ச்சும்போது இன்ன விறகில் இட்டு காய்ச்ச வேண்டும். புளிய விறகு வச்சு எரிக்கணும்னா புளிய விறகு தான் எரிக்கணும், வேப்ப விறகுனா வேப்ப விறகு தான். அதுக்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு. எரியும் விறகானது தன் நெருப்பின் மூலமாக தன் குணத்தை அந்த பாத்திரத்தை தாண்டி அங்கே கொதிக்கக்கூடிய மருந்து பொருளிலே சென்று சார்கிறது. அது ஒரு தாக்கப்படுத்துகிறது. அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் மண்ணெண்ணெய் ஸ்டவ்வில் போட்ட காஃபியை ஒன்றுமே சொல்லாமல் உங்களுக்கு கொண்டு கொடுத்தீங்கன்னா வாய்க்கிட்ட கொண்டு போகிற போதே இது மண்ணெண்ணெய் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த காலத்தில் நமக்கு ஒன்றும் தெரியல. மண்ணெண்ணெய் என்பது அழுக்கோட்டும் தைலம் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். பூமியிலிருந்து எடுக்கப்படும் கலியுகத்திலே அதை வந்து தேர்களை ஓட்டுவதற்கு பயன்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது தாம குண தாமச குணமானது, தமோ குணமானது. அது முக்கியமாக கண்டுபிடிக்கப்பட்டது அரபு நாடுகளில் தான். மாட்டிறைச்சி உண்ணக்கூடிய அந்த ஜனத்தொகை தான் அதை முதல்ல கண்டுபிடிச்சது.
அதிலிருந்து கிளம்பக்கூடிய தமோ குணமானது ஒரு தாமச சூழ்நிலையை உண்டு பண்ணுகிறது. அது மகாலட்சுமிக்கு, மகாவிஷ்ணுவுக்கு போன்ற சத் தெய்வங்களுக்கு அது பிடிக்காது. அதனால் என்ன ஜோதி என்பதை முக்கியத்துவத்தோடு பார்த்தார்கள். இந்த எள் என்பது விஷ்ணுவினுடைய திருமேனியிலிருந்து உற்பத்தியானது என்று விஷ்ணு புராணம் சொல்லுகிறது. அதனாலே அவன் திருமேனியிலிருந்து உற்பத்தியான அந்த எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயானது அவனுக்கும் உகப்பானது, திருமகளுக்கும் ரொம்பவே உகப்பானது. வசதி இருந்தால் பசு நெய் பயன்படுத்தலாம். அந்த நறுமணமானது அந்த தெய்வத்தை ஆக்கர்ஷணம் பண்ணுகிறது. இந்த வன்னி மரத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு இருக்கே, அது தெய்வீகமானது. அதனால தான் யாக நெருப்புக்கு நீங்கள் வன்னி மரத்தினுடைய அரணிக்கட்டையை வச்சு தான் பற்ற வைக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. வன்னி மரத்தை காலால் மிதிக்கக்கூடாது, அவமரியாதை பண்ணக்கூடாது. வன்னி என்றால் நெருப்புன்னு அர்த்தம். அங்கே அக்னி பகவான் உரைகிறான். இந்த பசுநெய் அல்லது எள் எண்ணெய் விளக்கு என்பது தீய சக்திகளை விரட்டக்கூடியது. மூதேவி, பேய், பிசாசு, துஷ்ட ஆவிகள் எல்லாம் இந்த வாசனை கண்டு ஓடிடும். ஒன்றும் இல்லை, வேப்பெண்ணெயை வச்சு விளக்கு எரித்து அந்த விளக்கை வந்து நம்ம படுக்கிற ரூமில் வச்சுருந்தா அந்த வாசனைக்கு கொசு வராது. அப்போது எரியக்கூடிய நெருப்பிலே அந்த எண்ணெயினுடைய மணம் கலந்து பரவுகிறது. அது ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது என்பதற்கு இது ஒரு சான்று. இந்த இருட்டு என்பது பொதுவாகவே தீய சக்திகளுக்கு இஷ்டமானதாக இருக்கிறது. இப்போ ஒரு பாதாள பைரவி அப்படின்னு ஒரு துஷ்ட தெய்வத்தை போய் கும்பிட்றான் ஒருத்தனா, அவன் இருண்ட குகைக்குள்ளே தான் அது இருக்கிறதா காட்டுறான். இருண்ட குகைக்குள்ளே தான் துஷ்ட தெய்வங்கள் இருக்கும் என்பதாக இந்து மதம் சொல்லுகிறது. வெளிச்சம் இருக்கும் இடத்திலே திருமகள் ஓடி வருவாள், மற்ற துஷ்ட ஆவிகள் ஓடிவிடும். ராத்திரி தூங்கும்போது கூட ஏதாவது ஒரு சிறு வெளிச்சத்திலே தான் படுத்து உறங்கணும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த வைகுண்டத்தை பற்றி வர்ணிக்கிற போது அக்னிமயா, ஜோதிமயா, ரசமயா, சர்வகந்தகா, சர்வரசகா என்று அங்கே ஒளியை பற்றி சொல்லியிருக்கிறது. நெருப்பு உகப்போடு குடியிருக்கக்கூடிய இடம் ஸ்ரீவைகுண்டம். அங்கே ஜோதி பகவான் வந்து ஜோதிமயமாகவே காட்சியளிக்கிறான், சூரிய நாராயணனாக காட்சியளிக்கிறான். அந்த ஜோதி என்பது உலகத்துக்கு ஆக்கப்பூர்வமான விருத்தி சக்திகளை கொடுக்கிறது.
இந்த மருமக தான் விளக்கேற்றணுங்கிற கொள்கை என்ன காரணம் அப்படின்னா, நாம் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லா மங்கள பொருள்களையும் தருகிறவள் மகாலட்சுமி. பெண்கள் எல்லாம் மகாலட்சுமி அம்சம். விஷ்ணு புராணம் சொல்லுது, ஆண்கள் எல்லாம் விஷ்ணு அம்சம், பெண்கள் எல்லாம் மகாலட்சுமி அம்சம். அப்போ ஒரு வீட்டுக்கு மகாலட்சுமி வர வேண்டும் என்று அழைக்கிற போது மகாலட்சுமி அம்சமாகிய அந்த இல்லத்தரசி தான் அதை செய்யணும். சில வீடுகளில் பார்த்திங்கன்னா வாச தெளிக்கிறது, கோலம் போடுறது ஆண்கள் செய்கிறார்கள். அதில் வந்து ஆண் உயர்வு பெண் உயர்வு என்பது அல்ல. ஒரு குறிப்பிட்ட வேலையை ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் செய்யணும்னு கணக்கு இருக்குது. இப்போ அமெரிக்க ஜனாதிபதி இங்கே வர்றாருன்னா அவரை வரவேற்கிறதுக்கு நம்ம நாட்டு பிரதம மந்திரி ஜனாதிபதியெல்லாம் போகணும். அதான் புரோட்டோகால். அப்படி இல்லாமல் கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற டவாலி அனுப்பி வரவேற்க சொன்னால் அது பெரிய அவமானமாயிடும். அதுபோல் மகாலட்சுமியை வான்னு கூப்பிடக்கூடிய யோக்கியத்தை பெண்களுக்கு தான் உண்டு, குறிப்பாக மருமகளுக்கு உண்டு, இல்லத்தரசிக்கு உண்டு. அதனால தான் விளக்கேற்ற ஒரு மருமகள் வேணும்னு சொன்னது. ஆண்களும் விளக்கு ஏற்றான், விளக்கேற்றினா எரியாதா? எரியும். சாஸ்திரம் அப்படி சொல்லியிருக்கு. இந்த அந்த காலத்தில் மாலை பொழுதிலே பெண்கள் வந்து விளக்கு ஏற்றி அந்த விளக்கை அப்படியே எரியும் விளக்கை கொண்டு வந்து வாயிற்படியில் நின்று திருமகளை வருக என்று மனதாலே பிரார்த்தித்து அந்த தீபத்தை காட்டிவிட்டு மறுபடியும் பூஜை அறையில் கொண்டு வைப்பார்கள். அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ பின்னால் அழிஞ்சு போச்சு. அதை இப்போ கேரளாவில் அதை இடைவிடாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த விளக்கிலே எரியக்கூடிய திரிகள் இருக்கு இல்லையா, ஒரு திரி வச்சு எரியிற விளக்கு, மூணு திரி, அஞ்சு திரி, அதில் கூட ஒரு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சங்கியா சாஸ்திரத்தில் இந்த மாதிரி இருந்தால் மங்களம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நுட்பங்கள் நீங்கள் மற்ற நாடுகளில் பார்க்க முடியாது. இந்த பார்சிகள் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் வந்து வழிபடக்கூடிய புனித ஸ்தலத்திலே நெருப்பு தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அவர்கள் அக்னியை வழிபடு பொருளாக நினைக்கிறார்கள். நம்ம ஜேஆர்டி டாட்டா இருக்காரே, உலக கோடீஸ்வரர், அவருடைய பேர் டாட்டாங்கிறதுக்கு என்ன அர்த்தம் என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது அவங்க மொழியில் டாட்டா என்ற சொல்லுக்கு நெருப்பு என்று அர்த்தம். அதாவது அவனுடைய மூளையானது நெருப்பு போலே தகதகவென்று எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அவன் சோம்பி கிடக்கக்கூடாது, பொருள் தேடுவதற்கு சுறுசுறுப்பு தேவை, அக்னி போல சுறுசுறுப்பாக இருக்கணும் என்பதற்காக டாட்டா என்று சொல்லி அவருக்கு பெயராக வைத்திருக்கிறார்கள். இதை நாம் வரலாற்று நூலிலே படிக்கிறோம்.
இந்த நெருப்பு என்பது சுறுசுறுப்பை தருகிறது, வெற்றியை தருகிறது, வீரத்தை கொடுக்கிறது. அதெல்லாம் அந்த விளக்கில் அடங்கியிருக்கு. ஆழ்வார்கள் பன்னிருவரிலே கத்தி பிடிச்ச வீராதி வீரன் யார்? திருமங்கையாழ்வார். அவர் கார்த்திகையில் கார்த்திகையில் பிறந்தார். கார்த்திகை மாதமும் கிருத்திகா நட்சத்திரமும் அக்னிமயம். இப்போ அக்னி நட்சத்திரம் வந்து பிளைடஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அக்னி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் சில யாகங்கள், அதாவது ஜெயப்பிரத யுத்த யாகங்கள்னு சில யாகங்கள் இருக்குது. அரசர்கள் வெற்றி தருவதற்கு வெற்றி பெறுவதற்கு அந்த யாகங்களை அந்த அக்னி நட்சத்திர நாள்களில் செய்வாங்க. அக்னி என்பது வெற்றியோடு சம்பந்தப்பட்டது. சரீரத்தில் இருக்கும் தெய்வங்களை பற்றி பேசும்போது அக்னி நாக்கில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாகவதத்தில் பார்க்குறோம். நாக்குக்கும் அக்னிக்கும் என்ன சம்பந்தம்? உமிழ்நீரிலே மிதந்து கொண்டிருக்கிற ஈரமான நாக்குக்கும் எரியக்கூடிய நெருப்புக்கும் என்ன சம்பந்தம் என்ற ஒரு கேள்வி நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் ஒரு பேச்சு சுறுசுறுப்பாக இருக்கணும்னா அக்னி அது சுறுசுறுப்பாக இருக்கணும். ரொம்ப மந்தமான நாக்கு அக்னி மந்தமாக இருக்கக்கூடிய நாக்கு உள்ளவர்களுக்குத்தான் அமையும். பேச்சு உச்சரிப்பு அப்படியே சும்மா பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்கணும். ஷார்ப்னஸ், வார்த்தைகள் தெரிச்சு விழுகணும் அப்படின்னு சொன்னால் நாக்கிலே அக்னி தத்துவம் நல்ல செயல்பாடு உள்ளதாக இருக்க வேண்டும். இதை நம்ம பாகவதத்தில் பார்க்கிறோம். அப்போது நம்ம சும்மா கண்ணால் பார்த்துட்டு எரியுது அப்படின்ட்டு போகிறோமே தவிர அதில் எவ்வளவோ ரகசியங்கள் அடங்கியிருக்கின்றன. உடம்புல மனிதனுடைய உயிர் இன்னும் இருக்குங்கிறதுக்கு அந்த body temperature ninety eight point four அந்த அக்னி தான் அதை காட்டுது. உலகெங்கிலும் சூரியனுடைய வெப்பமானது மறைமுகமாக இருந்து அந்த அக்னி தத்துவத்தை உயிர்ப்பிப்பதனாலே தான் விலங்குகள் ஓடுகின்றன, மரங்கள் வளர்கின்றன, மனிதர்கள் நடக்கிறார்கள், இயக்கங்கள் நடக்கின்றன. இது எல்லாத்துக்குமே அக்னி தான் காரணம். அதுதான் மறைமுகமாக சிம்பாலிக்காக ஒரு விளக்கேற்றி காட்டினார்கள். பூஜை அறையில் எந்நேரமும் விளக்கெரியும்படி பண்ணிடுறது ரொம்ப நல்லது. எவ்வளவோ செலவு பண்ணுறோம் எது எதுக்கோ. இந்த பூஜை அறையில் விளக்கு சதா எரியறதுக்கு எவ்வளவு எண்ணெய் ஆகிட போகிறது? போனால் போகுது, நம்ம அதை வச்சோன்னு சொன்னால் நமக்கு தெய்வ சாநித்தியம் அங்கே நிரந்தரமாக இருக்கும். இப்போ இந்த காலத்தில் எலக்ட்ரிக் பல்புன்னு ஒன்று கொண்டு வந்துட்டான். எலக்ட்ரிக் பல்பு சீரியல் செட் மாதிரி போட்டு பாருங்கள் ஒளிமயமாக இருக்குது அப்படின்னு காட்டுறான். அதுவும் அக்னி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்லெண்ணெய் விளக்கு அல்லது பசுநெய் விளக்குக்கு இருக்கிற புனிதத்துவமும் லக்ஷ்மி ஆவாகனமும் மின்சார விளக்குக்கு இல்லை.
ஏன்னா இந்த மின்சாரம் என்பது வித்தியாசமான முறையில் உருவாக்கப்படுகிறது. உராய்வு உராய்வு நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு உஷ்ணத்தை தான் அவங்க வந்து மின்சாரமாக மாற்றுகிறார்கள். அதெல்லாம் வந்து அவ்வளவு புனிதமானதல்ல. எல்லா நெருப்பும் புனிதம்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ மண்ணெண்ணெயில் கூட, பின்னக்கோட்டை எண்ணெயில் கூட விளக்கெரியும். அதெல்லாம் புனிதமானதல்ல. தமோகுணமான ஆபச்சார யாகங்களுக்கு தான் அந்த மாதிரி நெருப்பெல்லாம் பயன்படும். இப்போது முருகன் அவன் வீரத்துக்கு பெயர் பெற்றவன், தேவசேனாதிபதி. அவன் கார்த்திகை பெண்களாலே வளர்க்கப்பட்டவன். அது நெருப்புமயமான நட்சத்திரம். நெருப்பு என்பது சுறுசுறுப்பையும் வேகத்தையும் வீரத்தையும் காட்டக்கூடியது. அது நமக்கு எல்லாருக்கும் ஓரளவு தேவை. ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா, எதிரிகளை அடக்கணும்னா, செயல்பாட்டில் வெற்றி பெறணும்னா நமக்கு நெருப்பு அவசியம். அதனால தான் இந்த விளக்கேற்றுவது என்பதை ஒரு முக்கியமான காரியமாக சொன்னார்கள். சதா விளக்கெரிந்து கொண்டிருக்கிற வீட்டிலே மூதேவி வர பயப்படுவாள், வரவே மாட்டாள். எவ்வளோ கெட்ட காலம் உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் இந்த ஒரு காரியத்தை விடாதீங்க, அது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். ஆகவே நம்ம ஒலிம்பிக் கேம்ஸில் கூட பார்த்திங்கன்னா ஒலிம்பிக் டார்ச்சுன்னு வச்சு நாடு நாடாக கொண்டு போய் கடைசியில் அதை வந்து ஏற்றுவாங்க அந்த கிரவுண்டில். கிரேக்க நாட்டு நம்பிக்கை அது. நெருப்பு என்பது வெற்றியையும் சுறுசுறுப்பையும் குறிக்கக்கூடியது. இது எல்லா நாட்டிலையும் இந்த நம்பிக்கை உண்டு. ஆகவே நெருப்பை நாம் குறைவாக எடப்படக்கூடாது. விளக்கேற்றுறதை பற்றி விளையாட்டாக நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக அதை செய்யணும். அதுவும் குறிப்பாக கோவில்களில் இந்த விளக்கேற்றுறது சில பேர் இருபத்தோரு சனிக்கிழமை ஏற்றுங்கன்னு சொல்லி ஜோசியர் சொன்னார்னு செய்கிறாங்க. உண்மை என்னென்னா, அந்த இருபத்தோரு சனிக்கிழமையாவது அவன் விளக்கேற்றுற புண்ணியத்தை செய்யட்டுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் அது. உண்மையில் தினசரி விளக்கேற்றுவது ரொம்ப புனிதமான கடமை. சில கோடீஸ்வரர்களுடைய வாழ்க்கையை பற்றி இந்த ஏடுகள் பார்க்குறாங்களே, ஏடு பார்த்து சொல்லும்போது போன ஜென்மத்தில் கோயிலுக்கு டெய்லி காலையும் மாலையும் விளக்கேற்றினவன், அந்த புண்ணியத்துக்கு இப்போ அவன் கோடீஸ்வரனாக பிறந்திருக்கான், கோடி மேலே கோடி கொட்டுவான் அவனுக்கு என்று நம்ம ஏடுகளை ஜோசியர்கள் படித்து சொல்கிறார்கள். அந்த அக்னிக்கு அப்படி ஒரு தத்துவம் இருக்குது. இந்த பெண் என்பவள் மகாலட்சுமியின் அம்சம் என்று சொன்னோம். அக்னிக்கும் திருமகளுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அது என்னென்னா, அந்த ஒளி ஒளி இருக்கும் இடத்திலே திருமகள் இருப்பாள். அதுக்காக சதா சர்வகாலமும் வெளிச்சம் இருக்கும்படியாக வீடு கட்ட வேண்டும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நடுவில் முற்றம் வச்சு வீடு கட்டுவாங்க. எதுக்குன்னு சொன்னால் சூரிய வெயில் படணுங்கிறதுக்காக. சுத்தமாக நீங்கள் சீலிங் அடைச்சிட்டிங்கன்னா அந்த வீடு இருள் கவி கிடக்கும். இருள் கவி கிடக்கக்கூடிய வீடுகளிலே நமக்கு துஷ்ட ஆவிகள் தான் நடமாடும். வெளிச்சம் நிறைய இருக்க வேண்டும். வெளிச்சம் இருக்கும் இடங்களிலே தோல்வி வருவதில்லை.
மனிதன் சோம்பலில் துவண்டு போவதில்லை. இதெல்லாம் சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். ஆகவே விளக்கேற்றுவது என்பதை ஒவ்வொரு வைதிகனும், இந்து மதத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவனும் அன்றாட புனித கடமையாக செய்ய வேண்டும். ஸ்நானம் பண்ணி விளக்கேற்றணும். இதுவே ஒரு பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இதுவே ஒரு லட்சுமி ஆவாகனம். அதை நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது, மறக்கக்கூடாது. ஏதோ பெரியவங்க சொன்னாங்க அந்த காலத்தில், இப்போ தான் நம்ம பெட்லாம் போட்டோம்ல, எலக்ட்ரிக்லாம் போட்டோம்ல, சதா எரிஞ்சிக்கிட்டு தானே இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இது இது நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொட்டக்கூடியது என்று கூறி நான் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.